கண்ணு தெரியுதா அரவிந்துக்கு போ, ஆனால் சமூகத்துக்கு நான் ஏன் வெளியே கொண்டு வரேன்னு கேட்டால் இதெல்லாம் மன மன ரீதியாக பாதிக்க வைக்கிறது போராளிகளை. நீ போராளியா, நீங்கள் ஒரு சர்டிஃபிகேட் கொடுங்க போராளி இல்லைன்னு. நாடே அவரை போராடிட்டுக்கிட்டு இருக்கு.
துப்பாக்கியில் சுட்ட போதும் ஸ்டெர்லைட் போராட்டத்தில் மக்களுக்காக நெஞ்சை நிமிர்த்தி நின்ற வீரர் வாஞ்சிநாதன் அவர் வந்து ஏற்கனவே கோழை கோழைன்னு சொல்லி மாண்புமிகு நீதியரசர் GR Swaminathan சொன்னதோடு இன்னைக்கு மீண்டும் அவரை கோழை கோழை அப்படின்னு சொல்லி சொன்னார். வழக்கறிஞர் அவமதிப்பு தான் கூட நீதிமன்ற அவமதிப்பு தான்.
அல்லது சாதி சார்புடைய தீர்ப்புகளை வழங்குகின்றார்கள் என்பது உண்மைதான். அதற்கு ஏராளமான உதாரணங்கள் இருக்கின்றன. அதைத்தான் வாஞ்சிநாதன் புகாராக அனுப்பியிருக்கின்றார்.
பிளே செய்யப்பட்டது. அவர் வந்து நீங்கள் எனக்கு எழுத்துப்பூர்வமாக கொடுங்க, நான் பதில் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னதுனால அதை ஏற்றுக்கொண்டு இந்த வழக்கை முடித்து தலைமை நீதிபதிக்கு அனுப்பியிருக்கிறார்.
போராடுறவர் போராளி தான். நீங்கள் நீதிபதி ஸ்தானத்தில் உட்கார்ந்துக்கிட்டு பேசுறது வந்து வீரமான்றது எனக்கு தெரியல. அவரை திரும்பவும் நான் கோழை, இப்போ நீங்கள் வீரமானவரா? நீதிபதி ஸ்தானத்தில் உட்காந்துட்டு ஒரு கோழைன்னு சொல்றது பெரிய விஷயமா? எங்கள் மாதிரி வழக்கறிஞரை வந்துட்டு சொல்லுங்க.
அப்போதுதான் நான் எழுத்துப்பூர்வமாக கொடுக்க முடியும் என்று கே கேட்டுக்கொண்டதை அவர் வந்து தெளிவுபடுத்தியிருக்கிறார். உங்கள் மீது நாங்கள் கண்டெம்ட் எடுக்கவில்லை, உங்களை விசாரிக்கவும் இல்லை. நீங்கள் என் மீது வீடியோவிலே பேசிய விஷயங்கள் தொடர்பாக அது ஆம் இல்லை, நீங்கள் அது அதை தான் நாங்கள் தெரிந்து கொள்ள விரும்புகிறோம். உங்கள் மீது நாங்கள் கண்டெம்ட் எடுக்கல, விசாரிக்கவும் இல்லை என்பதை தெளிவுபடுத்தியிருக்கிறார்.
வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்களுக்கு ஏற்பட்டது தனிப்பட்ட வாஞ்சிநாதனுக்கு அல்ல, வழக்கறிஞர்களுக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் ஒரு சவாலான போராட்டமாக தான் இன்றைக்கு சர்வதிகாரமாக தன்னிச்சை அதிகாரமாக செயல்படக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. அதனால வாஞ்சிநாதனுக்கு நீதி கிடைக்கும் வரை இடதுசாரி முற்போக்கு சிந்தனையாளர்கள், வழக்கறிஞர்கள் அனைவரும் உறுதுணையாக நிற்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மத்தியில ஒரு பதட்டமான ஒரு சூழல், என்ன நடக்குமோ இன்றைக்கு உயர்நீதிமன்றத்துல. ஏன்னா வழக்கறிஞர் வாஞ்சிநாதனை வழக்கறிஞர்களை தாண்டி தமிழக மக்கள் நன்கு அறிவார்கள். இப்ப தமிழக வழக்கறிஞர்கள் இந்த ஒரு ரெண்டு நாள்ல தமிழகம் முழுவதும் இன்னைக்கு எல்லா மாவட்ட நீதிமன்றத்திலையும் ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு. அவர் பேரில் உள்ள நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை கைவிடணும், இது வந்து வழக்கறிஞர் தொழிலுக்கே வந்து ஆபத்து அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்கிறாங்க. இன்றைய தினம் தற்காலிகமாக அவர் மீது உள்ள அந்த வழக்கு விசாரணை, அவருடைய என் என் மீதான குற்றச்சாட்டை நீங்களே விசாரிக்க எப்படி எந்த வகையில் சரி, ஆகையால் இதை நீங்க வந்து சீஃப் ஜஸ்டிஸுக்கு நீங்க மாத்துங்க, ரெஃபர் பண்ணுங்க அப்படின்னு அவர் கொடுத்த அஃபிடபிலிட்டை ஏற்றுக்கொண்டு மாண்புமிகு GR Swaminathan நீதிபதி அவர்களும் அந்த கோரிக்கையை ஏற்று தலைமை நீதிபதிக்கு, சென்னை உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு ரெஃபர் செய்திருக்கிறார்.
ஹலோ ஹலோ, இதான் இங்கே வெளியில் கோர்ட்டுக்கு வெளியில். ஆவின் ஆவின் ஆ வாங்க வாங்க ஆவின்.
இன்றைக்கு ஒரு செய்தியை அவர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். நான் உங்கள் மீது கண்டெம்ட் எடுக்கவில்லை, உங்களை விசாரிக்கவும் இல்லை, நீங்கள் என் மீது சொல்லக்கூடிய அந்த அவதூறு அலிகேஷன் அதுகளை பற்றி உங்கள்கிட்ட கிளாரிஃபை பண்றதுக்கு தான் நாங்கள் கேட்குறோம், அதை தெரிஞ்சுக்கணுங்கிறத விரும்புகிறோம். நீங்கள் எஸ்ன்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி நடவடிக்கை இருக்கும், நோன்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி நடவடிக்கை இருக்கும். இப்போ பொறுத்த வரைக்கும் உங்கள் பேரில் நாங்கள் கண்டெம்ட்டோ விசாரணை எதுவும் செய்யலை அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. அதனால இப்போ தற்காலிகமாக இந்த வழக்கறிஞர்கள் வந்து இந்த நெருக்கடி வந்து நம்ம விட்டு தற்காலிகமாக அகன்றிருக்கிறது. ஆனால் இந்த நீதிமன்ற அவமதிப்பு சட்டம், அதாவது நீதிபதி மாண்பு என்ற அந்த போர்வைக்குள் நின்று யாரை வேண்டுமானாலும் ஒரு தண்டிக்கக்கூடிய, மிரட்டக்கூடிய ஒரு கூர்மையான ஒரு கட்டுப்பாடற்ற ஒரு ஆயுதம் நீதிபதிகள் நீதித்துறையில இருக்கிறது வந்து நம்ம வழக்கறிஞர் சமூகம் எதிர்காலத்தில் இதை பற்றி நம்ம தீவிரமா பேசி இந்த வழக்கறிஞர்கள் தொழில் உரிமை சார்ந்த விஷயங்கள் மீது நீதிமன்ற அவமதிப்பு என்பது கூடாது அப்படிங்கிறத நம்ம உறுதியா அந்த விவாதத்தை கொண்டு போகணும். நீதிமன்ற தீர்ப்புகளை அமல்படுத்த தவறினால்தான் கண்டெம்ட் என்ற நிலை தான் சொல்லப்படணுமே தவிர முன்னாடி நீதிபதி சுபாஷன் ரெட்டி இருக்கும்போது கை நீட்டி பேசினா, புருவத்தை உயர்த்தி பேசினா, சத்தமாக பேசினா கண்டெம்ட்னு கொண்டு வந்தபோது தமிழகமே மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டம் நடத்தி அந்த தேர்ட்டி ஃபோர் ஒன் அந்த இது விஷய அந்த விதிமுறைகளையே ரத்து செய்ய வைத்தது தமிழகம். ஆகையால் இந்தியாவுக்கே ஒரு முன்மாதிரியாக தமிழக வழக்கறிஞர்கள் நீதித்துறையாக இருக்கட்டும் அல்லது நீ வழக்கறிஞர்களை பாதிக்கக்கூடிய பொதுமக்களை பாதிக்கக்கூடிய குற்றவியல் நடைமுறை சட்டமோ உரிமையியல் நடைமுறை சட்டமோ அல்லது எத்தகைய சட்டங்கள் வந்தாலும் மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வு ஏற்படுத்தி அதற்காக நீதிமன்ற புறக்கணிப்பை செய்து தங்களுடைய தொழில் ஊதியத்தை இழந்து பல மாதங்கள் செலவழித்து மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு முன்னுதாரணம் இந்தியாவிலே தமிழகத்தில் மட்டும்தான் இருக்கு. அத்தகைய வழக்கறிஞர் ஒற்றுமை இருக்கும் வரை நம்மளுடைய ஜனநாயக உரிமை, மக்களுடைய உரிமைகளும் பாதுகாக்கப்படும் என்பதுதான் இந்த வழக்கறிஞர் வாஞ்சிநாதனுடைய போராட்டத்திலே நாம் மீண்டும் உறுதி செய்திருக்கிறோம். வழக்கறிஞர் வாஞ்சிநாதனுடைய பிரச்சனை அவருடைய பிரச்சனை அல்ல, இது ஒட்டுமொத்த மக்களுடைய வழக்கறிஞருடைய பிரச்சனை. அதை இன்றைக்கு நாம் உறுதி செய்திருக்கிறோம், நிரூபிக்கிறோம். இதற்கு அனைவரும் ஒத்துழைத்த, பங்களித்த, ஆதரவு அளித்த அனைவருக்கும் நாங்கள் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் மீதான நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு இன்று மதியம் ஒன்னேகால் மணிக்கு மாண்புமிகு நீதிபதி GR Swaminathan அவர்களுடைய அமர்விலே விசாரணைக்கு வந்தது. வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்களும் ஆஜரானார். அவர் தன் தரப்பிலே ஒரு பிரமாண வாக்குமூலத்தை நீதிமன்றத்திலே தாக்கல் செய்தார். இந்த வழக்கிலே என் மீது என்ன குற்றச்சாட்டு என்பதை எழுத்துப்பூர்வமாக கொடுத்தால் அதற்கு நான் பதில் தருகிறேன். அதே போல இந்த வழக்கை நீங்களே விசாரிக்காமல் தலைமை நீதிபதிக்கு நீங்கள் இதை ரெஃபர் செய்யுங்கள் என அந்த பிரமாண வாக்குமூலத்திலே குறிப்பிட்டிருந்தார். அதன்படி அதை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு நீதிபதி GR Swaminathan அமர்வு இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தலைமை நீதிபதிக்கு ரெஃபர் செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு இருபத்தி ஐந்தாம் தேதி போடப்பட்ட தீர்ப்பிலே கிரிமினல் கண்டெம்ட் என இருக்கிறது. எனக்கு கொடுத்த சம்மனில் வந்து ப்ரீ காக்னிசன்ஸ் என்று இருக்கிறது. நான் எந்த நிலைமையில் இருக்கிறேன் என்பதை எனக்கு தெரிவிக்க வேண்டும். அப்போதுதான் நான் எழுத்துப்பூர்வமாக கொடுக்க முடியும் என்று கே கேட்டுக்கொண்டதை அவர் வந்து தெளிவுபடுத்தியிருக்கிறார். உங்கள் மீது நாங்கள் கண்டெம்ட் எடுக்கவில்லை, உங்களை விசாரிக்கவும் இல்லை. நீங்கள் என் மீது வீடியோவிலே பேசிய விஷயங்கள் தொடர்பாக அது ஆம் இல்லை, நீங்கள் அது அதை தான் நாங்கள் தெரிந்து கொள்ள விரும்புகிறோம். உங்கள் மீது நாங்கள் கண்டெம்ட் எடுக்கல, விசாரிக்கவும் இல்லை என்பதை தெளிவுபடுத்தியிருக்கிறார். நீங்கள் அது அதன்படி ஒரு வீடியோவை ப்ளே செய்யப்பட்டது. அவர் வந்து நீங்கள் எனக்கு எழுத்துப்பூர்வமாக கொடுங்க, நான் பதில் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னதுனால அதை ஏற்றுக்கொண்டு இந்த வழக்கை முடித்து தலைமை நீதிபதிக்கு அனுப்பியிருக்கிறார்.
நம்முடைய வழக்கறிஞர் கூடிய அடிப்படையில் திரும்ப அதவே சொல்ல விரும்புகிற நீதிமன்றத்தில் அதான் நடந்தது.
தலைமை நீதிபதிக்கு நம்முடைய வாஞ்சிநாதன் கேட்டுக்கொண்ட அடிப்படையில் தலைமை நீதிபதிக்கு மாற்றப்பட்டிருக்கு. ஒரு விஷயம் நமக்கு தெளிவாக இருக்குது, இது கண்டெம்ட் ஆஃப் the court இல்லை, நாங்கள் விசாரிக்க தான் கூப்பிட்டோம். எங்களுடைய கருத்து விசாரிக்கிறதுக்கு நீங்கள் கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லைன்றதான், உங்களுக்கு அந்த அதிகாரம் இல்லைன்றதான் எங்களுடைய கருத்து. ஏன்னா உங்கள் மேலே தான் குற்றம் சுமத்தப்பட்டிருக்கு. ரெண்டாவது, வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் கேட்ட கேள்வி என்னென்னா, எந்த வழக்கில் எது சம்பந்தமாக நான் ஸ்பெசிஃபிக்காக இதை பேசுனேன், ரிட்டனாக கொடுங்கன்னு, எழுத்துப்பூர்வமாக கொடுங்கன்னு கேட்குறாரு. அவர் திசை திருப்பி வீடியோவை காட்டுறாரு. அவர் ஒரு நாளைக்கு ஐம்பது பேட்டி கொடுப்பாரு. எந்த பேட்டியில் எது சம்மந்தமாக கொடுத்தாருன்றதை நீங்கள் தானே சொல்லணும். இப்போ ஒரு வழக்கறிஞர் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு கடிதம் எழுதியிருக்கிறார் ஒரு நீதிபதியை பற்றி. அது சம்பந்தமாக நீங்கள் அந்த வா அந்த அவர் கொடுத்துருக்கிற புகாரை நீர்த்து போக சொல்கிற மாதிரி தான் இது மிரட்டுற மாதிரி தெரியுது எனக்கு. நான் சுற்றி வளைச்சி பேச வரல. அது மட்டும் இல்லை, தேவையில்லை. அதாவது அதாவது நீதிபதியை வந்து அங்கே கூட நாங்கள் மிலாடுன்னு சொல்கிறோம், நீதியரசருன்றோம். நீங்கள் ஒரு வழக்கறிஞரை வந்து கண்ணு தெரியுதா அரவிந்துக்கு போ, ஆனால் சமூகத்துக்கு நான் ஏன் வெளியே கொண்டு வரேன்னு கேட்டால் இதெல்லாம் மன மன ரீதியாக பாதிக்க வைக்கிறது போராளிகளை. நீ போராளியா, நீங்கள் ஒரு சர்டிஃபிகேட் கொடுங்க போராளி இல்லைன்னு. நாடே அவரை போராளிட்டுக்கிட்டு இருக்கு. இடதுசாரி சிந்தனையாளர்கள், முற்போக்கு சிந்தனையாளர் போராளி போராளி போராடுறவர் போராளி தான். நீங்கள் நீதிபதி ஸ்தானத்தில் உட்காந்துக்கிட்டு பேசுறது வந்து வீரமான்றது எனக்கு தெரியல. அவரை திரும்பவும் நான் கோழை, அப்போ நீங்கள் வீரமானவரா? நீதிபதி ஸ்தானத்தில் உட்காந்துட்டு ஒரு கோழைன்னு சொல்றது பெரிய விஷயமா? எங்கள் மாதிரி வழக்கறிஞரை வந்துட்டு சொல்லுங்க அப்படிதான் நாங்கள் கேட்க வேண்டிய. ஏன்னா அவர் பயமுறுத்துற மாதிரி இருக்குது வழக்கறிஞரில். நாங்கள் ஐம்பதாயிரம் பேர் வழக்கறிஞர் இதே மாதிரி பேசினா என்ன செய்வீங்க? எல்லா பேரும் கண்டபடி கோர்ட் போட முடியுமா? நீங்கள் கண்டபடி கோர்ட் இல்லைன்றீங்க. உங்கள் மேலே உச்சநீதிமன்றத்தில் அவர் புகார் கொடுத்துருக்கிறாருன்னா அது சம்மந்தமாக வந்து நீங்கள் வந்து சைடில் மிரட்டுற வேலை மாதிரி தெரியுது. அதனால் வந்து இது வந்து காலப்போக்கில் வளர்கின்ற இளைஞர்களை, போராளிகளை, சமூக நீதிக்காக போராடுறவங்களை மிரட்டல் துணியில் நீதியரசுடைய பேச்சு இருந்ததை எங்களை போன்றவர்கள் நான் கண்டிக்கிறேன்னு சொல்ல விரும்பலை, வருத்தப்படுறோம். அதனால் எதிர்காலத்தில் இது மாதிரிலாம் குறைச்சிக்கிறணும். அவர் நாகரிகம் கருதி கண்ணியம் கருதி வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் ரொம்ப பொறுமையோட பதில் சொல்கிறாரு. கொஞ்சம் துடுக்கான எங்கள் மாதிரி வழக்கறிஞர் இருந்தால் பதில் வேறு மாதிரி இருந்திருக்கு. இன்றைக்கே வழக்கு தலைமை நீதிபதிக்கு போயிருக்காது, இங்கேயே முடிவாயிருக்கு. அதனால் நீதியரசர் வந்து அந்த பதவியில் இருக்கீங்க, மதிக்கிறோம்னா அதை நீங்கள் நீதியரசர் பதவியில் உட்காந்துக்கிட்டு ஒருத்தர் கோழைன்றது, நீங்கள் போராளியான்னு கேட்கறது பெரிய வீரம் இல்லை. அதான் என்னுடைய கருத்து.
உயர்நீதிமன்ற நீதியரசர் மாண்புமிகு GR Swaminathan அவர்கள் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் மீது எடுத்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு இன்று மதியம் இரண்டே கால் மணிக்கு மீண்டும் அமர்வு வந்தது. அந்த அமர்விலே வழக்கறிஞர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் தமிழகம் தழுவிய அளவிலே இன்று நடந்த போராட்டத்தில் வழக்கறிஞர்களுடைய ஏகோபித்த கோரிக்கையான நீதிபதி மாண்புமிகு GR Swaminathan அவர்கள் நீதிமன்ற அவமதிப்பு தனக்கு நடந்ததாக கருதினால் அதனை தலைமை நீதியரசருக்கு அனுப்ப வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்றுக்கொண்டது போலதான் தெரிகிறது. அவர் இன்றைய உத்தரவில முழுமையாக வாஞ்சிநாதன் வழக்கறிஞர் வாஞ்சிநாதனுடைய பதில்களை அவர் பதிவு ப பதிவு செய்து கொண்டு இந்த மனுவின் விசாரணையை மாண்புமிகு உயர்நீதிமன்ற தலைமை நீதியரசர் அவருடைய கவனத்திற்கு அனுப்பியிருக்கிறார். மாண்புமிகு நீதியரசர் உயர்நீதிமன்ற நீதியரசர் அவர்கள் தலைமை நீதி நீதியரசர் அவர்கள் அவமதிப்பு நடவடிக்கையை மேற்கொள்வதா அல்லது வேண்டாமா என்பதை அவர் பரிசீலனை செய்வார் என்றும் மாண்புமிகு நீதியரசர் GR Swaminathan அவர்கள் திறந்த நீதிமன்றத்திலே சொல்லியிருக்கிறார். இது வழக்கறிஞர்களுக்கு சற்று இடைக்கால ஆறுதலாக இருந்தாலும் கூட உயர்நீதிமன்ற நீதிபதிகளுடைய நீதி பரிபாலனங்களிலே ஏதேனும் அவர்களுக்கு வழக்கறிஞர்களுக்கு ஏற்படக்கூடிய ஐயப்பாட்டை புகார் வடிவிலே அவர் அளித்தார் என்பதற்காக இப்படிப்பட்ட நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை என்பது வழக்கறிஞர்களுடைய தொழில் செய்யும் உரிமையையும் எதிர்கால இளம் வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்திலே சுதந்திரமாக களப்பணி ஆற்றுவதற்கும் ஒரு தடையாகவே இதனை பார்க்க முடிகிறது. எனவே வரக்கூடிய நாட்களில் வழக்கறிஞர்களுடைய தொழில் செய்யும் உரிமையை பாதுகாக்கின்ற நடவடிக்கையிலே வழக்கறிஞர் முன் மூ வழக்கறிஞர் சங்கங்கள் இது ஒரு பேசும் பொருளாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் மாண்புமிகு நீதியரசர் GR Swaminathan அவர்கள் தலைமை நீதிபதிக்கு இந்த புகார் மனு இந்த மனுவை அவருடைய விசாரணைக்கு அனுப்பியிருப்பதன் மூலமாக இயற்கை நீதியை காப்பாற்றியிருக்கிறார். அவருக்கு வழக்கறிஞர் சார்பாக நாங்கள் நன்றி தெரிவிப்பதோடு வழக்கறிஞர்களுடைய தொழில் செய்யும் உரிமையையும் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோள் வைக்கின்றோம்.
வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் மீது இன்றைக்கு நீதிபதி GR Swaminathan அவர்கள் நீதிமன்ற அவ அவமதிப்பு வழக்கை தலைமை நீதிபதி என்ற அமர்வுக்கு மாற்றியது வரவேற்கத்தக்கது. வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்திடம் நீதியைத்தான் எதிர்பார்க்கின்றார்கள். சில நீதிபதிகள் அவர்கள் சார்ந்த கோட்பாட்டின் அடிப்படையில், கொள்கையின் அடிப்படையில் அல்லது சாதி சார்புடைய தீர்ப்புகளை வழங்குகின்றார்கள் என்பது உண்மைதான். அதற்கு ஏராளமான உதாரணங்கள் இருக்கின்றன. அதைத்தான் வாஞ்சிநாதன் புகாராக அனுப்பியிருக்கின்றார். அந்த புகாரில் ஐயப்பாடு இருந்தால் அதை கேள்வி எழுப்பலாம். ஆனால் அவரே நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை எடுப்பது என்பது சரியாக இருக்காது என்பதை மெத்தப்படியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நீதி திறந்த நீதிமன்றத்தில் இன்றைக்கு அவரை வந்து கோழை என்று சொல்லுகின்ற அளவிற்கு அவருக்கு வன்மம், அது வன்மம் தான் நாங்கள் நினைக்கின்றோம். இந்த வெளிப்பாடைத்தான் வாஞ்சிநாதன் புகாராக அனுப்பியிருக்கின்றார். இது நாங்கள் புகாரை வரவேற்கின்றோம். அதுபோல தலைமை நீதிபதிக்கு அனுப்பிய அந்த அதையும் வரவேற்கின்றோம்.
மக்கள் போராளி, துப்பாக்கியில் சுட்ட போதும் ஸ்டெர்லைட் போராட்டத்தில் மக்களுக்காக நெஞ்சை நிமிர்த்தி நின்ற வீரர் வாஞ்சிநாதன். அவர் வந்து ஏற்கனவே கோழை கோழைன்னு சொல்லி மாண்புமிகு நீதியரசர் GR Swaminathan சொன்னதோடு இன்னைக்கு மீண்டும் அவரை கோழை கோழை அப்படின்னு சொல்லி சொன்னார். வழக்கறிஞர் அவமதிப்பதும் கூட நீதிமன்ற அவமதிப்பு தான். ஏனென்றால் வழக்கறிஞர் என்பவர்கள் பார்ட் ஆஃப் the court, நீதிமன்றத்தின் ஒரு பகுதி. எப்படி நீதிபதிகள் வந்து அந்த கோர்ட்டினுடைய ஒரு பகுதியோ அதுபோல் வழக்கறிஞர்களும் இந்த நீதிமன்றத்தினுடைய ஒரு பகுதி. அவரை அவமதிக்கின்ற வகையில் GR Swaminathan அவர்கள் அவர் பேசியிருக்காரு. அதனால் அவர் மீது தொடர்ந்து புகார் அனுப்புவது, வழக்கறிஞர் சங்கத்தில் பெருமளவில் போராட்டங்களை கட்டி எழுப்புவது அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்கோம். நாங்கள் திருச்சியிலேருந்து வழக்கறிஞர்கள் வந்திருக்கோம். இது போல் வழக்கறிஞர்களை அவமதிப்பதை, மக்களுக்காக போராடுகின்ற வழக்கறிஞர்களை ஒடுக்க நினைப்பதை நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம். தொடர்ந்து போராட்டத்தை முன்னெடுப்போம், சட்ட ரீதியாகவும் மக்கள் திரள் வகையிலையும்.
இன்னைக்கு தமிழ்நாடு பூரா போராட்டம் பண்ணிக்கணும் சார் ஐயா.
ஆமாம், தமிழ்நாடு முழுக்க வழக்கறிஞர்கள் வந்து மாநில அளவில் போராட்டம் பண்ணியிருக்காங்க. அதே போல் நிறைய உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகளும் வழக்கறிஞர் வாஞ்சிநாதனை மிரட்டியது தொடர்பாக கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார்கள். சட்டப்படி நாங்கள் சந்திக்க தயாராக தான் இருக்கோம்.
ஒரு கோரிக்கை நிறைவேறிச்சுல, தலைமை நீதிபதிக்கு மாத்திட்டாங்கல்ல, அது ஓகே தானே?
ஆமாம், ஏற்கனவே வந்து தலைமை நீதிபதிகிட்ட கண்டெம்ட் இருந்தாக்க கொடுங்க, அவர் வந்து கோர்ட் அலாட் பண்ணிட்டோம், உங்களை தான் நாங்கள் குற்றம் சாட்டியிருக்கோம், உச்ச நீதிமன்றத்துக்கு வந்து புகார் அனுப்பிச்சிருக்கோம், அதனால் GR Swaminathan விசாரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை வாஞ்சிநாதன் தான் அன்றைக்கி முன் வச்சார். முன் வச்ச போது அதை அவரால் மறுக்க முடியல. மறுக்க முடியாமல் தான் வள நீதியரசர் மாண்புமிகு GR Swaminathan அவர்கள் இந்த புகாரை புகார் அனுப்புகிறேன், அதை வந்து உச்ச நீதி இது உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அவர்கள் கோர்ட் அலாட் பண்ணுவாங்க, உரிய விசாரணை நடத்துவாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கார். அதான் இன்றைக்கி கோர்ட்டில் நடந்ததுங்க.